அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவரை நாம் துதிக்கலாமா? யெகோவா ஈரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராப்பா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானே. யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ஏலோகி சிருஷ்டிப்பின் தேவனே, உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா பரிசுத்த உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா ஷாலோம் உம் சமாதானம் தந்தி என்னுள்ளத்தினில். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவாயீரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம், உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா ஷாலோம் என் சமாதானம் தந்தி என்னுள்ளத்தினில். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. எத்தனை பேர் சொல்ல போறீங்க? ஆண்டவரை பார்த்து, ஏசப்பா நீங்க மாத்திரம் எனக்கு போதும். காரணம் என்னன்னா, ஆண்டவர் மாத்திரம்தான் நம்ம கூட கடைசி வரை இருப்பார். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உறவுகளும் ஒரு நாள் முறிஞ்சு போயிடும். நீங்கள் ரொம்ப விரும்பி, எதை ரொம்ப விரும்பி, அதிகமாக விரும்பி உங்கள் அருகிலே வச்சுருக்கீங்களோ அது கூட உங்கள் கூட இருக்காது. எல்லாம் ஒரு நாள் அழிஞ்சு மறைஞ்சு இல்லாமல் போயிடும். ஆனால் என்றென்றைக்கு நம்ம கூடவே இருந்து நம்மளை அருமையாக நடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவராகிய தேவன். அதனால் ஒரு விஷயம் கூட அவரை பார்த்து நாம் எல்லாரும் சொல்வோமா? நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீங்கள் மாத்திரம் போதுப்பா, நீங்கள் மட்டும் போதுப்பா. உங்களுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, நம்ம வாசிக்கும்படியாக ரூத்தின் சரித்திரம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். ரூத்தின் சரித்திரம் என்பது நமக்கு எல்லாருக்கும் வேதத்தில் தெரிந்த ஒரு பகுதி. நமக்கு அந்த ரூத்தின் சரித்திரத்தை நம்ம படித்து பார்த்தீங்கன்னா, எலிமெலேக் என்கிற ஒரு மனுஷன், அவனுடைய மனைவியாகிய நகோமி, அவங்களுக்கு பிறந்த 2 பிள்ளைகள். தேசத்தில் பஞ்சம் வந்தபோது அவங்க பெத்லகேமை விட்டு மோவாபு தேசத்தில் போய் பஞ்சம் பிழைக்க போனாங்க. பஞ்சம் பிழைக்க போன இடத்துல 2 பிள்ளைகளுக்கும் திருமணமானது. அந்த 2 பிள்ளைகளும் திருமணம் பண்ணின பெண்கள் 2 பேரும், ஒருவள் ஓர்பாள், இன்னொருத்தி ரூத்து. இவங்க 2 பேரையும் 2 பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணினாங்க. கொஞ்ச காலத்தில் எலிமெலேக்கும் மரித்து போனார், நகோமியுடைய 2 பிள்ளைகளும் மரித்து போய்விட்டார்கள். ஒரு வீட்டுக்குள் 3 விதவைகள் இருக்கிறாங்க. 10 ஆண்டு காலத்துக்கு பிறகு பெத்லகேமிலே பஞ்சம் நீங்கி தேசத்திலே விளைச்சல் உண்டானது என்று கேள்விப்பட்ட போது நகோமி தன்னுடைய 2 மருமக்களையும் அழைத்து கொண்டு அவள் பெத்லகேமுக்கு புறப்படுகிறாள். அப்பொழுது மூத்த மருமகளை பார்த்து அவளை முத்தமிட்டு, நீ திரும்பி போய்விடு, நீ உன்னுடைய தேசத்திலே தங்கியிரு, நான் பெத்லகேம் போகிறேன் என்று சொன்னாள். உடனே மூத்தவள் அதுக்கு இடம் கொடுத்து சம்மதித்து அவள் போய்விட்டாள். ரெண்டாவது மருமகளாகிய ரூத்தை பார்த்து நகோமி சொன்னபோது அவள் சொன்ன பதிலைத்தான் இங்கே நம்ம பார்க்கிறோம். அவள் சொன்ன ஒரு காரியம் என்ன? அவள் சொல்லுகிறாள், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். பாருங்கள், தேவனை தனக்கு சொந்தமாக்கி கொண்டு எவ்வளவு பஞ்சம், எவ்வளவு அழிவு, எவ்வளவு இழப்பின் மத்தியிலையும் இந்த தேவன் எனக்கு போதுமென்று அவள் சேவித்து கொண்டிருந்த எல்லா தேவர்களையும் விட்டு கர்த்தரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு இந்த ரூத்து நகோமியோடு கூட பெத்லகேமுக்கு வருகிறாள். 15வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அவள், இதோ உன்னுடைய சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தன் தேவர்களிடத்திற்கு திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகு திரும்பி போ என்றாள். உன்னுடைய தேவர்களிடத்திற்கு, அவளுடைய தேவர்களிடத்திற்கு திரும்பி போயிட்டா, நீயும் போ என்று சொன்ன உடனே அவ சொல்றா, இல்லை, இவ்வளவு நாள் நான் பல தேவர்களை பின்பற்றினேன், ஆனால் இனி உம்முடைய தேவன் அல்லது மாமியாருடைய தெய்வம்தான் இனி என்னுடைய தெய்வம் என்று கர்த்தராகிய தேவனை இந்த ரூத்து ஏற்றுக்கொண்டு எனக்கு அவர் மாத்திரம் போதும் என்று சொல்லிக்கொண்டு அவள் புறப்பட்டு வந்தாள். அப்படி கர்த்தர் மாத்திரம் போதும்னு சொல்லி புறப்பட்டு வந்த அந்த ரூத்தினுடைய வாழ்க்கை ஒரு பெரிய பிரகாசமான வாழ்க்கையாக மாறிவிட்டது. அந்த ரூத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவளுக்கு பெத்லகேமிலே ஒரு போவாஸ் என்கிற ஒரு மனுஷனோடு திருமணமானது. அவளுக்கு குழந்தை பிறந்தது. அவளாலே அந்த நகோமியின் குடும்பம் கட்டப்பட்டது. அந்த போவாஸ் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. அவர் சொல்றார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் மாத்திரம் எனக்கு போதும், ஆண்டவர் மாத்திரம் எனக்கு போதும் என்று சொல்லி ஆண்டவர் மேலே விசுவாசம் கொண்டு அவரை நம்பி புறப்பட்டு வந்த ஒரு மனுஷனை கூட ஆண்டவர் கைவிட்டதாக சரித்திரத்திலே நீங்க பார்க்க முடியாது. இன்றைக்கு வரைக்கும் அதுதான் உண்மை. எத்தனையோ தேவர்களை தெய்வங்களை பின்பற்றினவர்களாய் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தரை ஒரு மனுஷன் நம்பி அந்த ஆண்டவர் தான் எனக்கு தஞ்சம் என்று அவர் மாத்திரம், நம்ம பாடினது போல அவர் மாத்திரம் எனக்கு போதும் என்று ஒரு மனுஷன் புறப்பட்டு வந்தால் அவனுக்கு மிகுதியான நிறைவான பலன் கிடைக்கும் என்று வேதம் அழகாக சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக மாறுவதற்கு இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே கர்த்தரை நீங்கள் ஒரு தடவை நம்பி பாருங்கள். எத்தனையோ இடங்களுக்கு போயிட்டீங்க, யாரையெல்லாமோ தேடி போயிட்டீங்க, வாழ்க்கையில எந்த ஒரு மேன்மையும் கிடைக்கல. இன்றைக்கு கர்த்தரை கொஞ்சம் நம்பி பாருங்க. உங்க வாழ்க்கை பிரகாசிக்கவில்லை என்றால் அதற்கு பிறகு நீங்க கேளுங்க. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஏகப்பட்ட வசனங்கள் இதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை. அது உங்க வாழ்க்கையில பலிக்கணுமா? இன்றைக்கு கர்த்தரை உங்கள் வாழ்க்கையில ஒரு முறை விசுவாசித்து பாருங்கள். அப்படி விசுவாசித்தீர்கள் என்றால், எப்படி ரூத்தின் சரித்திர புஸ்தகத்தில் ரூத்து ஒரு முக்கியமான ஒரு பெண்மணியாக உயர்த்தப்பட்டு, ஒரு அந்நிய பெண்மணி, ஒரு மோவாபிய பெண்மணி இயேசுவை விசுவாசித்த போது, அவர் மாத்திரம் போதும் என்று நம்பின போது அவளுடைய வாழ்க்கை எப்படி பிரகாசித்ததோ அப்படியே உங்கள் வாழ்க்கையும் பிரகாசிக்கும். இன்றைக்கு கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, யாரெல்லாம் இந்த கர்த்தரை நான் நம்புகிறேன் என்று சொல்லி தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவருடைய நாமத்தில் பிரகாசிக்கப்பட உதவி செய்தருளும். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.